மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவல் சரகத்திற்கு உட்பட்ட அமுதா என்கிற ஒருவர் முப்பது வருடத்திற்கு முன்பாக ஒரு இடத்த வாங்குறாங்க. அந்த இடம் வந்து இவருடைய பெயர்லயே பத்திரம் இருக்கு, இவருடைய பெயர்லயே பட்டா இருக்கு, எல்லாமே இருக்கின்ற போது ரெண்டாயிரத்தி பத்துல அதுல ஒரு வீட்டை கட்டுறாங்க. அதுல சுரேஷ்குமார்ங்கிறவர் இந்த இடத்துல எனக்கு சொந்தம் இருக்குன்னு சொல்லி பிரச்சனை செய்து அந்த ஊர்ல கொண்டு போயிட்டு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை அடிப்படையாக வச்சு பிரச்சனையை விசாரிச்ச அந்த கிராம மக்கள் இவங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்னைய வரைக்கும் பெரிய பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்து கொண்டு போயிட்டு இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க, நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. எல்லா நிகழ்வுகளையும் கொடுத்த பின்னாலும் கூட நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு அந்த கிராமத்தை சார்ந்திருக்கிறவங்க அந்த வீட்டை சுற்றி முள்வேலி அமைச்சு அந்த வீட்டிலிருந்து யாரையும் வெளில வராத அளவுக்கு செய்து பெரிய பிரச்சனையை அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவங்க அவர்களை எதிர்த்து போராடியவர்களை வந்து தொடர்ந்து அடித்து பிரச்சனை செய்து ஒரு நாலு நாளாக மயிலாடுதுறை ஜிஹெச்சில் உள் உள்நோயாளியாக சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. இந்த இதை செய்தி கேள்விப்பட்டிருக்கிற நாங்கள் இன்னைக்கு கலெக்டர் மயிலாடுதுறை ஜிஹெச்சுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு உடனடியாக நாங்கள் கிளம்பி இங்கே வந்தோம். பாதிக்கப்பட்டவர்களோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரிலே சந்தித்து இங்கேயே அவர்களை சந்தித்து பார்த்தோம். எங்களுடைய குறைகளை எல்லாவற்றையும் கனிவோடு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் கேட்டாங்க. இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற ஒரு உறுதி அளிச்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது இன்றைக்கு ஒரு அது எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த அளவிற்கான ஒரு மோசமான ஒரு நிலையை இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்துகள் தொடர்ந்து செய்து வருகிறாங்க. தொடர்ந்து நாம் போராடி வந்து கொண்டே இருக்கிறோம். கடலோர கிராமங்கள்ல தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. அதுலலாம் நம்ம வந்து முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்து பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களை பாதுகாத்து விட்டோம். இன்றைக்கு இந்த கிராமத்தினுடைய மக்கள் அமுதா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை ஒதுக்கி வச்சு அவங்க வீட்டை வந்து முள்வேலி அமைத்து அதை தடுக்க முயன்றவர்களை அந்த குடும்பத்தை உள்ளவர்களை அடித்து தொடர்ந்து பிரச்சனை செய்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற முத்தமிழன் அதே போல மாசிலாமணி என்கிற இரண்டு நபர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையை செய்து வருகிறாங்க. நாங்கள் என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடம் யாருக்கு சொந்தமானது, அரசாங்கத்தினுடைய அந்த பத்திரம் அந்த பட்டா எல்லாமே அமுதாவினுடைய பெயர்லயே இருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி பத்துல வீடு கட்டி இன்று வரை வாழ்ந்து வருகிறாங்க. இதுல ஏன் கிராமம் இப்படி போன்ற ஒரு பிரச்சனை செய்கிறது? இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஏன் காவல்துறை அதிகாரிகள் இதுல வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறதா எங்களுடைய கேள்வி. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களோடு அந்த கிராமத்துக்கு சென்று ஒரு முற்றுகை போராட்டத்தை அந்த கிராமத்திலே நடத்தும் என்பதை நான் சார்ந்திருக்கிற நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பில் கூறிக்கொள்ள கடமைப்படுகிறேன்.